திருப்பாவையிலே மூன்றாம் பாட்டிலே பலன் சொல்லப்படுகிறது. இருபத்தி ஒன்பதாம் பாட்டிலேயும் பலன் சொல்லப்படுகிறது. இருபத்தி ஒன்பதாம் பாட்டிலே சொல்லப்படுவது பிராப்தியம். மூன்றாம் பாட்டிலே சொல்லப்படுவது நாட்டாருக்கு பலன் சொல்லுகிறார்கள். அதாவது இவர்களுக்கு எல்லாம் அவன்தானே ஆகையாலே நோன்புக்கு அனுமதி பண்ணினார்க்கு வரக்கடவதான பலமிருக்கும்படி சொல்லுகிறார்கள் என்றுதான் மூவாயிரம் படியிலே தெரிவிக்கிறார். ஆயிலே ஆயினாலே நோன்பு நோற்பதற்கு அனுமதி கொடுத்த இடையர்கள் அவர்களுக்கு பலன் சொல்வது மூன்றாம் பாட்டு. இவர்களுக்குண்டான பலம் இன்னது என்று கேட்டால் அதை தெளிவாக சொல்வது உனக்கே நாம் ஆட்சிவோம் மத்தனங்காமங்கள் மாத்து என்று இருபத்தி ஒன்பதாம் பாட்டிலே தெரிவிக்கிறார்.